பொன்னேரியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை செப்பனிட தவறியதாக கூறி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்த அதிமுக துணைத் தலைவர் தனிநபராக சாலை மறியலில் ஈடுபட்டார். மோசமான சாலையால் மனித உயிர்கள் பலியாவதாக புகார் தெரிவித்து சாலையில் அமர்ந்து தர்ணாவிலும் அவர் ஈடுபட்டார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி காவல் நிலையம் அருகே குண்டும் குழியுமாக உள்ள சாலையை செப்பனிட தவறிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து பொன்னேரி நகரமன்ற அதிமுக துணைத் தலைவர் விஜயகுமார் தனிநபராக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். 25 அடி சாலைக்கு பதிலாக 8 அடி சாலை மட்டுமே உள்ளதாகவும் குண்டும் குழியுமாகவும் மணல் திட்டுகளாக இருக்கும் சாலையால் தினம்தோறும் விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக புகார் தெரிவித்தார். அண்மையில் இளம்பெண் ஒருவர் மோசமான சாலையில் விபத்தில் சிக்கி உயிரிழந்த நிலையில் மனித உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என போராட்டம் நடத்துவதாகவும் நெடுஞ்சாலைத்துறை மெத்தனமாக செயல்படுவதாக தெரிவித்தார். நாள்தோறும் 100க்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் செல்லும் பொன்னேரி செங்குன்றம் சாலையை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக சீரமைக்க வேண்டும் என கூறி போராட்டம் நடத்தப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் பாலச்சந்தர் இரவே நெடுஞ்சாலையை செப்பனிடுவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. சாலையை சீரமைக்க வலியுறுத்தி அதிமுக துணைத் தலைவர் தனிநபராக சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
இல்ல சார், இந்த ரோடை நான் கொத்திட்டு போட சொன்னேன். இந்த பள்ளத்தை, இந்த மண்ணை வாரி சுத்தமா அப்புறப்படுத்தி ஜனங்க மட்டும் சரி பண்ணி இன்னைக்கு நைட் ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நைட்டு நீங்க இதெல்லாம் சரி பண்ணலன்னு சொன்னா அடுத்தது நாள் நீங்க பெருசா.